ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தர்சிகா. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டைமிங் வந்து நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. நான் நான் இல்லை, தக்ஷிகாவும் சாய் கிருஷ்ணாவும் ஸ்கூல் விட்டு வந்ததுமே சாப்பிட்டுடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு தான் சாப்பிட போகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. அதனால் ஜூஸ் மட்டும் கொடுத்து அப்படியே அனுப்பிட்டேன். மதியம் வந்து நான் சிக்கன் குழம்பு செஞ்சேன். அவங்களுக்கு வந்து சவு சவு சாதம் செஞ்சு வடகம் பொரிச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டேன். லஞ்சுக்கு வரும்போது தான் நான் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். அதை தான் நான் இப்போ வந்து சிக்கன் செஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் அவங்க சாப்பிடலை. இப்போ தான் அவங்க வந்து தோசை செஞ்சு சாப்பிட போகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு தான் பழைய மாவு இருக்குது. இது வந்து நான் வந்து மாவு ஒன்றரை மணிக்கு வந்து கரைச்சி வச்சேன். புளிச்சிருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். லைட்டாக தான் புளிச்சிருக்கு. இப்போ வந்து அந்த புளிச்ச மாவோட கொஞ்சம் வந்து மாவு எடுத்துட்டு நம்ம வந்து தோசை ஊற்றி கொடுக்க போகிறேன். யா எங்கள் தக்ஷிகா வந்து அங்கேருந்தே வந்து கேட்டுட்டு வரா, சிக்கன் வந்து நீங்கள் கொடுக்காமலே என்னை வந்து டான்ஸ் கிளாஸுக்கு அழைச்சிட்டு போயிட்டீங்க, இப்போ எனக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால நானும் வந்து தோசை இப்போ தான் ஊற்றி கொடுக்க போகிறேன். இந்த டைமிங் வந்து சாப்பிட்டதே கிடையாது. பூஸ்ட்டு பிஸ்கட்டு இந்த மாதிரி தான் கொடுப்பேன். இன்னைக்கு தான் ஆறு மணிக்கு சாப்பிட போகிறாங்க. எப்படி அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் மாவு வந்து புது மாவுலேருந்து பழைய மாவு எடுத்து போட போகிறேன். அப்போ தான் நான் தோசை வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா என் மாவு வந்து புளிக்கலை, பாதி தான் புளிச்சிருக்கு. இருந்தாலும் நான் வந்து ஒன்றரை மணிக்கு கரைச்சி வச்சேன். ரெண்டரை, மூன்றரை, நாலரை, அஞ்சரை, நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. சாரி, நாலரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ரியாக்ஷன் தெரியல, இருந்தாலும் பார்த்துக்கலாம். நான் எப்பயுமே கொஞ்சம் வந்து புளிச்ச மாவு வந்து வச்சிருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து புளிச்ச மாவு கொஞ்சோண்டு இருக்கும். அதில் தான் வந்து தோசை ஊற்றுவேன். இல்லைன்னா நல்லா இருக்காது. நான் எப்பயுமே வந்து புளிச்ச மாவு இல்லாமல் நான் வச்சிருக்கவே மாட்டேன். அப்படியே புளிச்ச மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் நான் காலையிலேயே மாவு வந்து அரைச்சி போட்டுருவேன்.
அப்பதான் வந்து பிடிக்கும் தோசை ஊற்றினா. எப்படியும் மாவு அரைச்சி ஒரு ஒரு நாள் தான் நாங்கள் வந்து இட்லி ஊற்றுவோம். மற்ற நாள் பார்த்தீங்கன்னா தோசை தான். எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால எங்கள் வீட்டில் இப்படி தான். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து இட்லி தோசை அப்படின்னா சிக்கன் வச்சா ரொம்பவே அந்த பீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த கிரேவி வாசம் தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இப்போதான் வந்து தோசை ஊற்றி கொடுக்க போகிறேன். வந்ததுமே வந்து தர்பூசணி ஜூஸ் குடித்தாங்களா, அதனால அப்படியே இருந்துட்டாங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து டைமும் இல்லை கொடுக்கறதுக்கு. ஏன்னா அங்கேருந்து வந்தாங்க, ஜூஸ் குடித்தாங்க. அந்த கேப்பில் அதுக்கப்புறம் உடனே வந்து தோசை எல்லாம் கொடுக்க முடியாது. அப்புறம் டான்ஸ் கிளாஸ் அப்படியே அழைச்சிட்டு போயிட்டேன். அந்த சாய் வந்து கொஞ்சோண்டு கொண்டக்கடலையும் வேர்க்கடலை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அவன் தண்ணி குடிச்சிட்டு அவன் இருக்கிறான். இப்போதான் வந்து சரி இப்போ பால் குடிக்க வேணாம், தோசை கொடுத்துக்கலாம், நைட்டு டிஃபன் கொஞ்சம் லேட்டாக கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தோசை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் மாவு வந்து புளிக்கவே இல்லை, என்ன பண்ணுறது தெரியல. புளிச்ச மாவோட சேர்த்து கலக்கி அப்படியே கொடுக்க வேண்டியதான். தோசை எப்படி இருக்குன்னு சொல்லலாம், பார்க்கலாம் வாங்க. சரியா? இப்போ வந்து சிக்கனை வந்து நான் வந்து சூடு பண்ணிட்டேன். மாவு ப புது மாவுலேருந்து பழைய மாவை வந்து எடுத்து போட்டுட்டேன். கரைச்ச என்ன தண்ணி ஊற்றி கரைக்கணும். ஆக்சுவலி மாவு நான் மதியம் வந்து இட்லி மாவு நான் அரைக்கும் போது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் நைஸாகவே அரைச்சிட்டேன். நான் வந்து உள்ளே போய் ஃபோன் வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து மாவு அரிசி மாவு வந்து ரொம்ப நைஸாக போயிடுச்சு. அது ஆக்சுவலி இட்லிக்கு தான், சாரி தோசைக்கு தான் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன், நைஸாக இருக்கிறதுனால. எங்கள் தக்ஷிகா டான்ஸ் கிளாஸ்லேருந்து வரும்போதே அவங்க மாஸ்டர் வந்து கேட்டாங்களாம், என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டாலாமா. அதான் நான் சொன்னேன், ஜூஸ் குடிச்சேன்னு சொன்னியா இல்லையா அப்படின்னா அதை சொன்னேன், ஆனால் சாப்பிடலைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு இப்போதைக்கு சிக்கன் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தோசை ஊற்றலாம், சரியா? இப்போ வந்து மாவு வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கலாம், இருந்தாலும் தோசை வராது. அதனால தண்ணி ஊற்றினா தான் தோசை வரும். எனக்கு தேவையான தண்ணியை வந்து ஊற்றிட்டேன். இதில் வந்து ஒரு மூணு தோசைக்கான மாவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நைட்டு ஊற்றுறதுக்கு வந்து மாவு புளிச்சிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் எப்பயுமே தோசை ஊற்றும் போது நல்லெண்ணெய் ஊற்றி தான் தோசை ஊற்றுவேன். அதுதான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே தோசை ஊற்றுவேன். ஊற்றிட்டு என்ன பண்ணுவேன்னா, தோசை ஊற்றிட்டு நான் எப்பயுமே நான் சாய் கிருஷ்ணா தர்சிகா மூணு பேரும் என்ன பண்ணுவோன்னா இப்படி மூடி போட்டு தான் நாங்கள் வந்து தோசை எடுத்து சாப்பிடுவோம். ஒரு சைடு தான் நாங்கள் வந்து எடுப்பேன், மூடி போட்டு எடுத்து தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். என் சாய் அப்பாவுக்கு மட்டும்தான் நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பெரட்டி போட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். எங்களுக்கு இப்படியே பழகிடுச்சு. ஏன்னா அதில் சட்னி ஊற்றுனா அப்படியே புசு புசு புசுன்னு ஊறிடும். சட்னி சாம்பார் எதுவாக இருந்தாலும் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்பி போட்டால் ஹார்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நாங்கள் வந்து அதை லைக் பண்ணவே மாட்டோம். நான் லைக் லைக் பண்ணவே மாட்டோம். அதே சமயத்தில் வந்து எங்கள் சாய் தர்சிகாவும் நான் வந்து இப்படியேவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா சில பிள்ளைங்க வந்து மொறு மொறுன்னு தோசை வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. எங்கள் ஊருக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, ஆத்தா இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு குட் ஹேபிட்டெல்லாம் நான் வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம்லாம் கற்றுக் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் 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 ஏன் இந்த வீடியோவில் இப்போ வந்து தோசை வெந்திருக்கும். ஆ வெந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து எடுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்படி இருக்கிறதுனால வந்து டைமும் மிச்சமாகும். நான் வந்து இப்படியே தான் வந்து பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன் அவங்கள. நான் இப்படி தான் வந்து அவங்கள பழக்கப்படுத்தி வச்சிருக்கேன். நீங்களும் இது வந்து இந்த பழக்கம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் குட்டீஸுங்களையும் மாற்றி அப்படியே பழக்கப்படுத்துங்க. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நானும் பழகிட்டேன். இப்போ நானும் எங்கள் குட்டீஸுங்களை எப்படியே பழகிட்டோம். இதில் எங்கள் வீட்டில் வந்து லைட்டாக ஒன்று சேராதவங்க யாருன்னா என்னோடய ஹஸ்பண்டு மட்டும்தான். அவங்க வந்து வெஜிடபிள்ஸுக்கெல்லாம் ரொம்ப மாற்றிட்டேன். சிக்கன் மட்டன் சாப்பிட்றது, நான்வெஜ்ஜு மோஸ்ட்லி வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடணும், அந்த மாதிரி பழக்க வழக்கம்லாம் ரொம்ப மாற்றிட்டேன். ஆனால் அந்த தோசையெல்லாம் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படி தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை அந்த மாதிரி தான் லைக் பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பாசி பயிறு தோசை, காராமணி பயிர் தோசை, கொண்டக்கடலை தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சாப்பிட்ருவாங்க. ஆனால் டெய்லி இட்லி தோசை அந்த மாதிரிலாம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அப்படியே அப்படியே பார்க்கும்போதே முகம் டெய்லி தோசையா டெய்லி இட்லியா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் வந்து அப்படிலாம் வந்து நான் வந்து கொடுக்க மாட்டேன் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து இப்படியே ப சாப்பிட்டு பழகிட்டாங்க. நான் இப்போ தான் அவங்களோட ஃபுட்டு ஸ்டைல்லாம் மாற்றி சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் வந்து க கரெக்டாக வெளியில் எப்படி சாப்பிட்றாங்கன்றதும் எனக்கு தெரியலை. வெளியில் நான் நார்மலாக தான் சாப்பிட்றேன், இப்போல்லாம் வந்து நான்வெஜ்லாம் பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வீட்டில் அவங்க வந்து கேட்குறத பார்த்தா அந்த ஸ்டைலுக்கு மாறிட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் ஓரளவு மாறியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் மாறணும். டீ குடிக்கிறது, டீயில் வீட்டில் வந்து டீ குடிக்கிறது கிடையாது. வெளியில் போனால் டீ எல்லாரோடையும் சேர்ந்து குடிக்கிறாங்க போல். ஆனால் வீட்டில் வந்து நான் பால் தான் கொடுப்பேன். நாட்டு சக்கரை லைட்டாக போட்டு கொடுப்பேன். நாங்களாம் கொஞ்சம் ஹெவியாக போட்டு குடிப்போம். அப்புறம் வந்து அப்புறம் இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் மாற்றணும். வாக்கிங் போக மாட்றாங்க. தண்ணி வந்து நானாக நானாகவே வீட்டில் இருக்கும்போது, வெளியில் எப்படி குடிக்கிறாங்கன்னு தெரியல, வீட்டில் இருக்கும்போது நானாகவே கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, ரெண்டு தோசை செஞ்சாச்சு. அதை கொண்டு இப்போ வந்து குட்டீஸுங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அம்மா ட்ரெஸ்ஸை போய் மாற்று, ஈரமாக இருக்கு. இது வேற ட்ரெஸ் மாற்று, அப்போ தான் நான் தோ தோசை ஊட்டி விடுவேன்.
சாப்பாடு
ஆ தோ அதோ எடுத்துட்டேனே. ம் தோ சாப்பாடு இல்லை, தோசை.
சாப்பாடு இல்லை. நான் சாப்பாடு சாப்பிடு
சாப்பாடு இல்லை, தோசை தான் இருக்கு. சாப்பாடு மதியமே காலி ஆயிடுச்சு. அப்பா வந்தாங்கல்ல, அதனால காலி ஆயிடுச்சு. பரவாயில்ல, சரி ஓகே, நான் எடுத்துட்டு வரப்போ.
நானே சாப்பிடுறேன்.
நீனே சாப்பிட்றியா? சரி, அவளே சாப்பிட்றாளாமா.
நீ என்ன தாய்கிட்ட நிறைய வாய் ஊத்திடுது.
ஓ, சாய்க்கு வந்து நான் நிறைய வாய் ஊட்டி விட்டுருவானாமா, அதனால அவளே சாப்பிட்டுக்கிறாளாமா. வா தக்ஷி அந்த ஓகே, அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து குழம்புலாம் இதோ இதோ ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து நான் வந்து ஊற்ற போகிறேன். அவங்க இப்படி இப்படி தான் சாப்பிடுவாங்க பாருங்கள். இந்த மாதிரி மேலே ஊற்றிடணும். ஊற்றிட்டா அது வந்து புசு புசுன்னு அப்படியே ஊறிடும். இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. தக்ஷி எப்படி சாப்பிடுவேன்?
இந்த மாதிரி சாப்பிடுவேன்.
எந்த மாதிரி?
இந்த மாதிரி
ஆ, எங்கள் சாய் கிருஷ்ணா ரொம்ப என்ஜாய் பண்ணி டிவி பார்த்துட்டு இருக்கான். நாங்கள் வந்து அவனுக்காகவே வந்து ஈரல் வாங்குவோம். அது ஈரல் தான் நான் வந்து தேடிட்டு இருக்கேன். அது வந்து கிடைக்க மாட்டுது. அவனுக்காகவே நான் வந்து ஈரல் வாங்கிட்டு வருவேன், கேட்டு வாங்குவேன்.
காட்டுங்க, தாங்க. இரு.
அதான் ஈரல் தான் பார்க்குறேன்.
இருக்கா?
இருந்துச்சு.
இருக்கா? ஆ, இருக்கு.
இருக்கா? இல்லை,
இல்ல.
நான் தேடி எடுத்து தரேன், நீ மெதுவாக சாப்பிடு சரியா? இதோல ஒன்றே ஒன்று இருக்குது.
ஈரல் ரொம்ப உடம்புக்கு நல்லது, அது கொடுங்க குழந்தைங்களுக்கு.
இந்த அனுராதா குரூப் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் ஹவுஸ் போட் இந்த ஆலப்பை மக்களே.
ஸோ ஓகே, குட்டீஸுங்கள்ட்ட கேட்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என் குட்டீஸுங்க வந்து தோலோட தான் சாப்பிடுவாங்க. இந்தாம்மா தோல் இந்தா.
எனக்கு தோலை போடல.
இந்தோ. ம்
வெளியே சீட்டிங் ஏரியா, டின்னர் ஏரியா எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்.
ம் லக்ஸி லக்ஸி எப்படி இருக்குது?
சூப்பர்.
நல்லா சவுண்டாக சொல்லுவாங்களா?
சூப்பர்.
ஆ, காரமாக இருக்கா?
நோ.
ஓகே. உனக்கு சாய் நல்லா இருக்கா? ஸோ ஓகே, இப்போ குட்டீஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆம், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆஹ் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் Manohari Sudhakar, Sai Krishna, Dakshya. See you, bye bye.